அடுத்த சிஎம்ஏ விஜயா தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அப்போ கேட்கும்போது கண்டிப்பாக யாரும் நம்பியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானே நம்பலை. ஸோ ஆனால் இப்போ அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும் போல் இருக்குது. ஏன்னா கட்சியெல்லாம் தொடங்கிட்டாரு. அடுத்தது இப்போ சட்டமன்றத்தில் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அடுத்து சிஎம் ஆகிடுவாரா உண்மையிலுமே?
<laughs>
அடுத்து நம்ம இப்போ ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ நான் ஆக முடியுமான்றதை அதை வந்து மாந்திரிகத்தை பண்ணி ஆக முடியுமா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
இது வந்து நான் இது தயவுசெய்து கட் பண்ணாமல் நீங்கள் எடிட் பண்ணாமல் இதை கொஞ்சம் போடுங்க. ஏன்னா அது முக்கிய, இது அவங்களுக்கு தெரியணும். எந்த ஒரு தலைவருங்க, அது எந்த கட்சி வேணா இருக்கட்டும், இந்த கட்சி அந்த எந்த ஒரு கட்சி சொல்கிறேன், அது எது வேணா இருக்கட்டும், நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று தான். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்னோட பக்தர் ஒருத்தர் ஜின் எடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது ஜின்ன்றது அது ஒரு பெரிய விஷயம் அது, சரிங்களா? நடுவில் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாக போயிடுச்சு. எனக்கு அவருக்கு ஒரு தொடர்பு இல்லை, அவ்வளோதான். வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இன்னமும் நான் அதை பண்ணுவேன்ட்டு. எதுக்கு அவரை வெயிட் பண்ணோம்? எதுக்காக அவரை வெயிட் பண்ணோம்? நடக்குது, நடக்கிறதால தான் அவர் அதை எடுத்துட்டு போயிருக்காரு. உனக்கு கடன் பிரச்சனையா, அதுக்கு உண்டான விஷயங்கள் மாற்று மருந்து, புரியுதா? உனக்கு இடம் வைக்கலையா, அதுக்கு உண்டான தருணங்கள். எந்த மாதிரி பிரச்சனை, எந்த மாதிரி வீட்டுல பிரச்சனை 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 இருக்குதா, தருணத்தை பார்த்து ஆட ஆரம்பி.
Reflectaanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம nemili baba கூட தான் இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பாபா.
எல்லாருக்கும் வணக்கம். உலக மக்களுக்கும் என்னோட பெரும்பான்மையான என்னோட பக்தர்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். வணக்கம்.
எப்படி பாபா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ரொம்ப நல்லா ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதே இடத்துல ஒரு இன்டர்வியூ எடுத்தோம். ஸோ அதில் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க வந்து அடுத்த சிஎம்ஏ விஜயா தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அப்போ கேட்கும்போது கண்டிப்பாக யாரும் நம்பியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானே நம்பலை. ஸோ ஆனால் இப்போ அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும் போல் இருக்குது. ஏன்னா கட்சியெல்லாம் தொடங்கிட்டாரு. அடுத்தது இப்போ சட்டமன்றத்தில் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அடுத்து சிஎம் ஆகிடுவாரா உண்மையிலுமே?
<laughs> நான் உங்களுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, புது தருணம் உருவாயிட்டு இருக்கு.
ம்
இன்னாரும் சொல்ல புது, இப்போ அதான் சொல்றேன் நான், புது தருணங்கள் உருவாயிடுச்சு. அதை வந்து தடுக்க முடியாது, உருவாயிடுச்சு. நீ எல்லாம் <clears throat> பாருங்க, நான் சொல்றது அப்படி நடந்துட்டு வர பாருங்க. நான் என்னெல்லாம் சொல்றேன்னு அப்படியே நடந்துட்டு வந்துட்டே இருக்கு பாருங்க. நிச்சயமா அது புது தருணம் தான், அதுல எந்த மாற்று கருத்து தேவையில்லை. இதுல என்ன கருத்து இருக்கு? நீ கேட்க வேண்டியது அவசியமே இல்லை. புது தருணம் தான்,
கண்டிப்பாக வந்துடுவாருன்றீங்க.
புது தருணம்.
தருணம் செக் வச்சிட்டிங்க அதில்.
<laughs> கண்டிப்பா.
ஸோ இப்போ மாந்திரிகம் இப்போ வந்ததுலேருந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து அரசியல்வாதிகள் வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. எதனாலனா அதாவது மாந்திரீகத்துல போயிட்டு கணிச்சு, அடுத்து நம்ம இப்போ ஒரு கவுன்சிலரோ, ஒரு எம்எல்ஏவோ நான் ஆக முடியுமான்றத, அத வந்து மாந்திரீகத்துல பண்ணி ஆக முடியுமா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அது உண்மைதானா?
இது இது வந்து நான் இது தயவுசெய்து கட் பண்ணாமல், நீங்கள் எடிட் பண்ணாமல் இதை கொஞ்சம் போடுங்க.
ம். ம்.
ஏன்னா அது முக்கிய, இது அவங்களுக்கு தெரியணும்.
ம்.
எந்த ஒரு தலைவருங்க, அது எந்த கட்சி வேணா இருக்கட்டும், இந்த கட்சி அதுக்கு எந்த ஒரு கட்சி சொல்கிறேன், அது எது வேணா இருக்கட்டும், நான் உங்களுக்கு சொல்றது ஒன்று தான்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணி அந்த பேரும் புகழுக்காக ஓடுறாங்க அவங்க. பேரும் புகழ அவங்களுக்கு வர பிரச்சனைகள் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, வர ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதை எப்படி சால்ட் அவுட் பண்ணுறதா தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு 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 பெரிய இடம் கிடச்சிருச்சு, அதை வச்சு நம்ம அப்படியே போயிடலான்னு பார்க்குறாங்க. அங்கேருந்து விடும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி குருஜி தேவை, அவங்களுக்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு குருஜி தேவை, அவங்களுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு தேவை.
ம். கண்டிப்பா.
வீடு தப்ப என்ன கூப்பிடுறாங்க. அதை நான் சில பேர்லாம் சொல்ல விரும்பல, இருந்தாலும் சொல்றேன்.
ம். ம்.
ஏன் எதுக்கு விழுந்துட்டு அப்புறம் ஏன் என்ன கூப்பிடுற, விழுத்துக்கு முன்னாடி ஏன் நீ வந்து பார்க்க மாட்டேற? நிறைய நான் வந்து பாருங்க, இது வந்து பில்டப் பண்றதாகவோ இல்லை உலக மக்கள் இப்படி சொல்றதாகலாம் கிடையாது. இது இது பார்த்துட்டு இருக்க அவங்களுக்கு நல்லா தெரியும் நான் யாரை யாரை சொல்றேன்னு சொல்லிட்டு, சரிங்களா?
ம்.
அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு அமாவாசையும் பௌர்ணமியும் வந்து பார்க்குறாங்க, அவங்க நல்லது கெட்டது நம்மகிட்ட சொல்றாங்க, புரியுங்களா?
ம்.
உங்களுக்கு தான் அவங்க வந்து ஒரு பேணத்தில் இருக்காங்க, புரியுதுங்களா? எங்களை மாதிரி குருஜிகளை ஏன் வந்து சொல்றாங்கன்னாக்கா, நீ இந்த தருணத்துல போ, இந்த நேரத்தில் கிளம்பு, இந்த நேரத்தில் நீ போய் சந்தி, இந்த நேரத்தில் போய் நீ பேசு.
ம். ம். ம்.
ஏங்க நீங்க நான் உலகத்துல யாரா வேணா இருக்கட்டும்ங்க, எவ்வளவு பெரிய ஆளா கூட இருக்கட்டும்ங்க, சரிங்களா? தருணம் இல்லாம யாராலும் வாழ முடியாது. அது நானா கூட தெரியும்.
ம்.
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், எல்லாம் இந்த உலக மக்களுக்கே கேட்குறேன் இந்த சவால். உலகத்தோட ராஜா யாருங்க சொல்லுங்க பாப்போம். உலகத்தோட ராஜா யாரு?
உலகத்தோட கடவுளா?
கடவுள் தாங்க ராஜா.
ம்.
கடவுள் என்ன அதை தவிர ஒன்று படிச்சு, கடவுள் ஒன்று படிச்சிருக்காரு, அவன் தான் முக்கியமான ராஜா உலகத்துக்கு.
ம்.
யாரு?
தெர்லையே.
நேரம்.
நேரம். ஆ.
உண்மையாங்க, நேரம் தான் முக்கியமான ராஜா.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த நேரத்துக்கு எதுவுமே தெரியாது, அவன் யாரு இவன் யாரு எல்லாம் தெரியாது.
ம்.
போய் அதை பின்பற்றி போறான் பாத்தீங்களா? அதுதான் நான் எவ்வளவோ சொன்னாலும் விழுந்தப்பதான் என்ன வந்து பாக்குறாங்க, பாபாஜி நான் விழுந்துட்டேன், எனக்கு பிரச்சனை வந்துடுச்சு, எனக்கு அது வந்துச்சு, இதுக்கு என்ன சால்ட் அவுட்டு, யாரும் வர்றது இல்லை.
ம். ம். நல்லா இருக்கும்போது யாரும் வரல. ம்.
அந்த பந்தாவை அந்த காரு, அது ஒரு பின்னாடி ஒரு 400 காரு, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்ப தெரியுது இல்ல, விழுந்த அப்புறம் தெரியும். இப்ப பாபாஜியோட வீடு தெரியுது, பாபாஜியோட இல்லம் தெரியுது, பாபாஜி ஆசிரமம் தெரியுது, எல்லாமே தெரியுது. ஒண்ணுமே ஒண்ணு கேட்கறேன், 35 ஆண்டு காலமா நான் இருக்கேன், ஒரு வருஷம் தார்மீக பணி பண்ண முடியுமா? நீங்க சொல்லுங்களேன்.
இல்ல.
அப்ப எத்தனை பேர் இங்க வராங்க, வராம அது நடக்குது
கண்டிப்பா.
இருக்கா இல்லையா?
இல்ல.
பாருங்க, எல்லாரும் பாபாஜி பாபாஜி கத்தி பேசலைங்க, நான் கத்தி பேசல. என்னோட என்னோட என்ன சங்கிலி போடுறவங்க நாங்கெல்லாம். என்னோட குருஜி, என்னோட குருநாதர் மேட்டுக்குடி சங்கிலி பாசாவோட கடைசி சீடன், இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் என்ன வழி பற்றி கொடுத்துட்டு போறாரோ அதை தான் நான் பின்பற்றுறேன், புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்க சொல்ற கவுன்சிலராக இருக்கட்டும், நீங்க பெரிய பெரிய அது அது ஒரு தருணத்தில் கூட இருக்கட்டும், எல்லாரும் குருஜி இல்லாமல் வாழ மாட்டாங்க. இன்னைக்கும் 18 தமிழ்நாட்டில் நான் அன்னைக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன், முக்கியமான குடும்பத்தில் நம்ம குருஜியா இருக்கிறோம்.
அவங்களுக்கு மட்டும் இருந்தா போதுமா? அதுதான் நான் கேட்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இருந்தா போதுமா?
மக்களையும் பார்க்கணும்.
மக்களே பாக்குறாங்க. ஒரு அமாவாசை வராங்க, பௌர்ணமி வாங்க, வந்து இங்க நடக்கிறத அதிசயத்தை பாருங்க. நான் கடவுள் கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது வந்து குரான் ஆயத்து கிடையாது, இது வந்து பகவத்கீதை ஆயத்து கிடையாது, இது வந்து இந்த பைபிள்ல சொல்ற இதெல்லாம் கிடையாது. இது அதை தவிர ஜின்கள் மொழியில் அது எப்படி சொல்றது, அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
இல்ல ஜின்கள் பத்தி இப்போ நெறைய பேத்துக்கு தெரியும்ல.
ஜின் சக்தியாவே நடக்குது இங்க எல்லாமே.
ஆ.
ஜின்னோட பாஷாங்க நான் சொல்ல போனாக்கா
அதான். நீங்க இப்போ ஜின் பத்தி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா, இன்னும் மக்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும் பாருங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்னோட பக்தர் ஒருத்தர் ஜின் எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
அதாவது ஜின்ன்றது அது ஒரு பெரிய விஷயம் அது, சரிங்களா? நடுவில் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியா போயிடுச்சு, எனக்கு அவருக்கு ஒரு கொஞ்சம் தொடர்பு இல்லை, அவ்வளவுதான். வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இன்னமும் நான் அதை பண்ணுவேன்ட்டு.
ம்.
எதுக்கு அவரை வெயிட் பண்ணோம்? எதுக்காக அவரை வெயிட் பண்ணோம்? நடக்குது, நடக்கிறதுனால தான் அவர் அதை எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
புரியுதா? பாருங்க, ஒரு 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 அதாவது நான் வந்து அல்லான்னு சொல்றேன் வச்சுங்களேன், நீங்க வந்து முருகன் சொல்றீங்க வச்சுங்களேன், அவர் வந்து ஜீசஸ் வச்சுங்களேன். அதை தாண்டி ஒன்று இருக்குங்க. என்ன சொல்லுங்க பார்த்தீங்களா? அவங்களோட எண்ணங்கள், அதுதான் கடவுள், அதுதான் கடவுள்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அது எண்ணம் சரியா இருந்துச்சுன்னா, கரெக்ட்டா நடக்கணுன்ட்டு.
அதான் கடவுள்.
ம்.
இப்போ எனக்கு ஒரு போர்வை தேவைப்படுதுங்க.
ம்.
ஏன் சொல்லுங்க? எனக்கு ஒரு போர்வை தேவைப்படுது, நான் முஸ்லீம்.
ம்.
அப்படி ஒரு எதுக்கு அது போர்வை? ஏன்னா எனக்கு எதாவது ஆச்சுன்னா ஜாதிக்காரன் வந்து நிற்பான்.
ம்.
ஜாதி வந்து ஆதி வந்து வியாதி, அது அது வியாதி. அது சொல்றது புரியுங்களா?
கண்டிப்பா.
வியாதி அது. அதே நீ இப்போ மனுஷனா பாரு, நான் முஸ்லீம் தான் நான் வேலை செய்வேன், ஹிந்து அது நான் ஹிந்து, அது நான் வந்து கிறிஸ்டின், அந்த மாதிரி கிடையாதுங்க. மனித சக மனிதர்களை பாருங்க. இங்க வரவங்க அத்தனை வர ஜனங்க வந்து தான் இருக்காங்க, போற ஜன போயின்னு தான் இருக்காங்க. எல்லாரும் கேட்கறாங்க, பாபாஜி வந்து சாங்கியத்தை காட்டு, வா வந்து பாரு, சாங்கி என்னன்னு பாரு, சாங்கி எப்படி இருக்கு பாரு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன் உனக்கு, எந்த வேலையோட எடுத்துக்கோ, நீ எவ்வளவு பெரிய வேலையோட இருக்கட்டும், புரியுதா? என் வேலையை பாரு, நான் செய்யற வேலையை பாரு. நீ குழந்தை இல்லாம வரியா, அதுக்கு உண்டான மாற்று மருந்து. உனக்கு கடன் மணி பிரச்சனையா, அதுக்கு உண்டான விஷயங்கள் மாற்று மருந்து, புரியுதா? உனக்கு இடம் வைக்கலையா, அதுக்குண்டான தருணங்கள். எந்த மாதிரி பிரச்சனை, எந்த மாதிரி வீட்டுல பிரச்சனை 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 இருக்குதா, தொழில் சரியில்லையா, தொழில் ஓட மாட்டேங்குதா, பணம் பெரிய பெரிய தொழில் பண்றாங்க நஷ்டம், ஏன் நஷ்டம் பண்ணி விடுற? தருணத்தை பார்த்து ஆரம்பி. அப்புறம் சொல்றான், பாபாஜி நான் இந்த பெரிய கம்பெனி வச்சிருந்தேன், பெரிய லாஸ் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன பண்ணணும்? பாபாஜி நான் ஒரு படம் எடுத்தேன், அந்த படம் வந்து ஓடலை. ஏண்டா நான் என்ன கேட்கறேன், அதுக்கு முன்னாடி வந்து பார்க்கல,
ஆரம்பிக்கும்போதே வந்து பார்த்திருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்ல.
ஆரம்பமே பார்க்க வேண்டியதானே. நான் உங்கள்கிட்ட பண காசை கேட்கறேன். யார் இது பாருங்க, இது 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 பாருங்க, தயவு செய்து ரெக்கார்டு வந்து கட் பண்ணக்கூடாது, அப்படியே போடுங்க.
யாருக்கிட்டையும் இந்த பாபாஜி வந்து என்கிட்ட பணம் கொடு, பணம் கொடுத்தா நான் வேலை செய்ய சொல்லவே மாட்டேன். சொன்னதே கிடையாது. என் வேலையை பாரு, என் வேலை நான் வேலையை செஞ்சு முடிக்கிறேன், முடிச்ச அப்புறம் அது என் தருணத்துக்கு கொடு. நீ 1 ரூபா கொடுத்தாலும் சரி, 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, அது உன்னோட விருப்பம். இதுதான் கொடுக்க நான் கேட்டதே கிடையாது. என்ன மாதிரி வேலையை கொடு எனக்கு. முடியாத வேலையை கிட்ட எடுத்துருவான், முடியாத வேலையை கிட்ட எடுத்துருவான். அப்ப பாரு, அதை பார்த்துட்டு சொல்லு நான் யாரு என்னன்றது.
கண்டிப்பா பாபா. இப்போ அமானுஷங்கள் வந்து இப்போ ரீசென்ட் டைம்ஸ்ல ரொம்ப அதிகமான மாரி இருக்கு. அதுக்கான ஏதாவது காரணம் இருக்கா?
காரணம் தான் நான் எவ்வளவு சொல்லியிருக்கேன் இல்லையா, அமானுஷங்களை எண்ணிலடங்கான அமானுஷம் இருக்கு பாருமா. தூக்கு போட்டு செத்து போயிடான் ஒருத்தன், அது ஒரு அமானுஷம் தான், சரியா? வண்டியில் அடிபட்டு சாவறாங்க, அது ஒரு அமானுஷம் தான். ஒரு தன்னை தானே வந்து கொளுத்திக்கிறாங்க, அது ஒரு அமானுஷம் தான். இந்த மாதிரி அபாரமான இருக்கிற அத்தினி விஷம் ஒடிச்சு ஏதோ குடிச்சு குடிச்சு செத்து போயிடுறாங்க, அமானுஷம் தான். எண்ணில் அடங்காத அமானுஷம் இருக்கு. இது ஒவ்வொரு தருணங்களா உருவாக்கப்படும். அப்போ அவங்க நாம என்ன பண்றோம், செத்து போனவங்கள உடனே கேட்கறான், பாபாஜி கடவுளா முட்டாள், நானும் சாகதான் போறேன், 100 வருஷம் நான் பாபாஜி 100 வருஷம் வாழ்ந்துருவேன் நானு கிடையாது.
இல்ல.
சில தருணங்களால நம்ம யூகிக்க முடியும். அப்ப என்ன பண்றோம், இறந்த ஆத்மாக்களை அவங்க சொந்தக்கார பந்தக்கார கூப்பிடுறோம், வாங்க வாங்க உட்காருங்க. இப்ப நான் அந்த ஆத்மாவை கூப்பிடுறேன், யார் மேல கூப்பிடணும் சொல்லுங்க, கூப்பிடுறோம். அவங்க வராங்க. இப்ப அந்த ஆத்மா எனக்கு நான் என் பக்கத்து வீடா இல்லை என் கூட எங்க வீட்டில் வந்து என்னோட ஆஸ்பத்திரியில் தூங்கி இருந்தா அவனுக்கு தானே தெரியும் யாரு என்ன பேர் எதுன்னு அவங்க தானே தெரியும். அதை துள்ள தெளிவா சொல்லுவாங்க. அது துள்ள தெளிவா தெல்ல தெளிவா சொல்லணும் அது எல்லாமே. இப்ப இது மட்டும் எப்படி நடக்குது?
இல்ல இப்போ ஆத்மா வந்து எல்லார் மேலயும் இருக்கலாமா? இல்ல அதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட ஆட்கள், வயசு
அதுதாங்க சொல்றேன். தருணங்கள் ஏதாவது எப்படி ஒரு ஆத்மா இறந்துருந்தாங்க, அவங்க சொந்த பந்தத்தில் அவங்க அப்பா மேலேயோ இல்லை அவங்க அம்மா மேலேயோ இல்லை அவங்க தெரிஞ்சவங்க யாரு மேலேயோ ஏற்றலாம் நிச்சயமா. அது யாரும் மறுக்கவே முடியாது. யாருக்கும் ஏற்ற தெரியாதுங்க, வேலை தெரியாதுங்க. இங்க ஒண்ணுமே இல்லைங்க. நீ திருந்தாத வரைக்கும் நான் நல்லா தான் இருக்க போறேன். நீ முதல்ல திருந்தி, முதல்ல ஒரு பாபா கிட்ட போகும்போது அவன் பின்னாடியே பாரு, அவன் எத்தனை வருஷம் ஆன்மீகம் பண்றான், இவ்வளவு ஆன்மீகம் இத்தனை வருஷமா இருக்கானா ஒரு ஆன்மீகத்துல. ஒன்னும் இல்லைங்க. ஒரு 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 வயதான தோற்றம் ஒன்று போட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆடையை மாட்டிக்கிறாங்க, ஒரு 4 சங்கீதத்துக்கு போட்டுக்கிறாங்க, ஒரு 4 பட்டை அடிச்சுக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று போட்டுக்கிறாங்க. ஐயோ குருஜி, அவங்க தான் குருஜின்னு. அவன் கடைசியில் பார்த்தா ஒரு வாட்ச்மேன்ல, ஒரு இதில் வாட்ச்மேன்ல வேலை செஞ்சுருக்கிறான், இல்லை ஹோட்டலில் பிளேட் கழுவி வந்துக்கிறான். அவன் என்ன பண்ணுவான் வயசான உடனே?
நம்பிருவாங்க எல்லாம் ம்.
இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிடுது. இது ஒரு ட்ரெண்டிங்காக போயிடுது. அந்த முட்டாச்சல் புரிய மாட்டேங்குது. எவ்வளவு சொன்னாலும் நீங்க திருந்த போறது இல்லை. நீ திருந்தாத வரைக்கும், நீ திரும்பாத வரைக்கும் நான் இன்னும் 4 கார் வாங்குவேன், இன்னும் நான் 4 பில்டிங் வாங்குவேன். ஏன்னா நான் எதை சொல்ல நம்புறியா? ஏன்னா என்னை பார்த்தா உனக்கு பயம் இல்ல. அதான் நடக்குது. முதல்ல எனக்கிட்ட நீ வரனாக்கா என் பின்னணியை பாரு. இவர் எத்தனை வருஷமா ஆன்மீகம் பண்றாரு, எத்தனை வருஷம் பண்ணிருக்காரு, இவர்கிட்ட போனா நம்மளோட வேலை ஆகுமா, இவ்வளவு பெரிய வேலையை ஒப்படைக்கிறோமே, இவ்வளவு பெரிய பிரச்சனை வேலையை ஒப்படைக்கிறோமே, இந்த மாதிரி வேலையை அவர் முடிப்பாரா அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு வா.
பார்த்துட்டு அப்புறம் வா. புரியுதா? முட்டாள் மாதிரி இருக்காதீங்க. ஏங்க நான் ஒன்று கேட்குறேங்க, உலக மக்கள் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க? வேலை நடக்க தானே பண்ணுறாங்க. வேலை நடக்க என்ன பண்ண, வேலை நடக்க என்ன ஆகும்? இந்த கமெண்ட்ஸ் போடுறாங்களே, யாராவது ஒருத்தர் என் ஜனங்க இருக்காங்க பார்த்தீங்களா? மொத்த பேருமே எனக்கு, நான் அதை பற்றி பாருங்க, இந்த பேட்டியை பார்த்து ஒரு 10 லட்சம் பேர் பார்ப்பானா? 10 லட்சம் பேர் பார்க்குறான்னு வச்சுங்களேன். எனக்கு 10 லட்சம் பேரில் 9 லட்சம் பேர் திட்டுவான் என்ன வச்சுங்க. அந்த 1 லட்சம் பேர் திருந்தா எனக்கு போதும். அந்த 1 லட்சம் பேர் எனக்கு திருந்தா போதும். பாக்கி 9 லட்சம் பேர் எப்படி போறான்னு எனக்கு தேவையில்லை. புரியுதுங்களா? எங்க சொன்னா எங்க கேட்குறாங்க, என்ன மாதிரி பிரச்சனை, என்ன மாதிரி ஆத்மா உன் வீட்டில் இருக்குது? ஒன்னு என்ன உன் வீட்டுக்கு கூப்பிடு, நான் காலை எனக்கு உன் வீடு என்ன, உன் வீட்டில் என்ன சாமி எனக்கு தெரியுமா? நீ என்ன வந்து என்ன அப்படி எனக்கு தெரியுமாண்ணா? நான் இப்படி துல்லியமா சொல்றேன் பாரு, துல்லியமா எப்படி சொல்றேன் பாரு. சொன்னா என் வீட்டில் உள்ள சரி இல்லையா, சை இவன் யாரா ஃப்ராடு பாபான்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பு. 100 வேலை எடுக்கிறாங்க, 100 வேலை நான் ஜெயிச்ச முடியுமா?
இல்ல.
நானா கடவுளா? ஜீ சும்பா அப்படின்னு ஆயிடுமாண்ணா? 20 ரூபா நாங்களும் வந்து சிருஷ்டி எடுக்கிறோம், நாங்களும் வந்து பல பல வேதங்களை உச்சரிக்கிறோம், சரியா? நாங்களும் 20 ரூபா சாகிறோம். எல்லா வேலையும் நம்ம ஜெயிச்ச முடியும் சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் அந்த தோத்தாலும் அந்த வேலையை திருப்பி நாங்கள் செய்வோம், விட மாட்டோம், விட மாட்டோம் நாங்கள். ஏன்னா அவன் நம்பி, என்னை நம்பி வந்துட்டான், அவன் என்னை நம்பி வந்துட்டான், அவன் அவனை எப்படி விட்டுற முடியும்?